மற்றும் மின் உபகரணங்கள், கைத்தொழில் பொருட்கள், மட்பாண்ட பொருட்கள், கண்ணாடி பொருட்கள், வீட்டு உபகரணப் பொருட்கள், சுகாதார உபகரணங்கள், உணவு மற்றும் பானங்கள், பரிசு பொருட்கள், ஆடை, துணி, கருவி உபகரணங்கள் மற்றும் பல துறைகளுக்கான தயாரிப்புகளும் சேவைகளும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படும். அத்துடன் இந்த கண்காட்சி மிகவும் மட்டக்களப்பு மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்தில் எங்கும் உள்ளவர்களும் தங்களது படைப்புகளை, தங்களது நிறுவனங்களை இங்கு காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள். இதன் மூலம் தொழில் முனைவோருக்கு எல்லோரையும் ஒரு லிங்கு, அதாவது ஒரு தொடர்பாடலுக்குள் கொண்டு வந்து இலகுவாக அவர்களது சந்தப்படுத்தல்களையோ அல்லது இயந்திரங்களை பெறும் நோக்கங்களோ மிக இலகுவாக செய்யக்கூடிய முறையிலே இந்த கண்காட்சியை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே ஒவ்வொரு தொழில் முனைவோரும் இதன் மூலம் நல்ல பயனடையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு என்பதை இவ்விடத்தில் கூறி வைக்க விரும்புகிறேன். பொருளாதார ரீதியாக அவர்களின் தொழில்களுக்கு இன்று பல பல நவீனங்களை இவர்கள் காணாமல் கொழும்புக்கு போகாமல் இருக்க இருக்கிறார்கள். அதன் மூலம் இந்த நவீன கருவிகளை கொண்டு வந்து சேர்ப்பதன் மூலம், இந்த நவீன கருவி மூலம் இன்றைக்கு நவீன பொருளாதாரத்திலே கூடிய பங்காற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால் எமது உள்ளூர் உற்பத்தி, மட்டக்களப்பில் இருக்கிற உள் உள்ளூர் உற்பத்தி பல வகையிலே நாம் அதிலே முன்னேற்ற வேண்டிய காரணகர்த்தாக்களாக நாங்களும் இருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், அதை பொதியிடல், அதை சட்ட ரீதியாக அவ முழுவதையும் பதி இது சட்ட ரீதியாக அதை பதிவு செய்தல், மற்றது இதுக்குரிய சந்தை வாய்ப்பை தேடுவது, அது அப்படியானதை எங்கள் மட்டக்களப்பில் உள்ள எமது தொழில் முனைவோருக்கு இந்த அரிய கண்காட்சி நல்ல தொடர்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை.